உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பேய் குமட்டிக்காய் மருத்துவ பயன்கள், இதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம். மெயினாக வந்து தலையில் சொட்டை விழுகிற குணமாகறதுக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. அதை எப்படி பயன்படுத்துகிறன்றதை பார்க்கலாம். இதுக்கு இந்த காய்க்கு பேர் பேய் குமுட்டிக்காய், ராம சிமிட்டி, தலை விரிச்சான் குமுட்டி அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இந்த காயை எடுத்து நம்ம வாயில் கடிச்சோம்னா கசப்பு, பயங்கரமான கசப்பாக இருக்கும். அப்படி கசப்பாக இருக்கக்கூடிய இந்த காயினுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். எது எதுக்கெல்லாம் முக்கியம் பயன்படுதுன்னு பார்க்கலாம். விஷக்கடிக்கு வந்து இதனுடைய வேரை பிடுங்கி தேள்கடி, பூரான்கடி இதற்கு வந்து நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம டெய்லி சாப்பிட்டு வரப்போ விஷக்கடிகள்லாம் குணமாகறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. மாந்திரிகம், செய்வனை, வப்பு போன்றதுக்கு இந்த காயை வந்து அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்று எடுத்து நல்லா கட் பண்ணி காய வச்சு பவுட்ரு பண்ணி காய வைக்கணும். பவுட்ரு பண்ணி எடுக்க தேவையில்ல. காய வச்சு இதை ஒரு சட்டியில் போட்டு எரித்து எடுத்துகிட்டு இதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி மை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து நம்ம தொடர்ந்து எங்கேயாவது போனப்போவோ இல்லை வரப்போவோ இல்லை வெளியில் எங்கேயாவது கிளம்புறப்போ நெத்தியில் வச்சுட்டு போனோம்னா செய்வினை வப்பு அந்த மாதிரி கண் திருஷ்டி போன்ற இதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கும். எந்த ஒரு திருஷ்டிகளும் செய்வினைகளும் நம்மளை வந்து தாக்காது. அப்படி இது ஒரு இதுக்கு தனி இந்த காய்க்கு ஒரு சக்தி உண்டு. மருத்துவத்துக்கு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, வழுக்கை இருக்கிறது இந்த காயை வந்து பவுட்ரு தனித்தனியாக கட் பண்ணி காய போட்டு ஒன்று ரெண்டாக இடித்து நம்ம சரியளவு நல்லெண்ணெய் ஊற்றி காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து தலைக்கு தேய்ச்சிட்டு வர்றப்ப வழுக்கை, சொட்டை, புழுவெட்டுக்கு டேரெக்டாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த காயை எடுத்து கட் பண்ணி எந்த இடத்துல புழுவெட்டு இருக்கோ அந்த இடத்துல நம்ம தேய்ச்சிக்கிட்டே வர்றப்ப புழுவெட்டு வந்து நாளடைவில் குணமாகும். ஒரு நல்ல புழுவெட்டுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. வழுக்கைக்கு அந்த எண்ணெய் முறைப்படி நம்ம தயார் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி எண்ணெய் தயார் பண்ணி தலையில் தேய்ச்சிட்டு வர்றப்ப வழுக்கை வந்து குணமாகும். ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இந்த காயை வந்து பார்த்திங்கன்னா நிறைய காடுகளில் வந்து நிறைய கிடைக்கும். அப்படி வந்து இது பார்த்தோன்னா சித்த மருத்துவத்தில் எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, குன்ம உப்பு சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்குது. அந்த குன்ம உப்பு சூரணத்தை நம்ம தயாரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 5 பஞ்ச உப்புன்னு சொல்லி 5 வகையான உப்பு இருக்குது. அந்த உப்புகளை எடுத்து நம்ம அந்த சாறை தேவையான அளவு நல்லா மூழ்க விட்டு சட்டியில் டெய்லி நல்லா எரிச்சிக்கிட்டே வர்றப்ப சாறு சுண்டிடும். இப்போ உப்பு வந்து ஒரு 100 கிராம்னா இதனுடைய குமட்டிக்காயை வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த தோலை மட்டும் எடுத்து இடித்து பூராத்தையும் சாறை எடுத்து உப்பு வகை 100 கிராம்னா இது ஒரு 300 கிராம் அந்த சாறை ஊற்றி நல்லா ஒரு வடச்சட்டியில் விட்டு கிண்டிக்கிட்டே வர்றப்ப அந்த சாரெல்லாம் சுண்டி வந்தோடனே உப்பு ரெடி ஆயிரும், மருந்து ரெடி ஆயிரும். அப்போ அதை வந்து நம்ம மருந்தாக எடுத்து பயன்படுத்தலாம். கர்ப்பப்பை நீர் கட்டி, உடல் எடை குறைப்பு, குன்மங்கள், கட்டிகள், இரத்த குன்மம், 8 வகையான குன்மமும் தீரும்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த குன்மங்கள்லாம் குணமாகறதுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இந்த காயில் வந்து நிறைய குடல் புழுக்கள், உடலில் இருக்க கெட்ட கிருமி, பூச்சி இதெல்லாம் குணமாக்குறதுக்கு இதை வந்து ஒரு விளக்கெண்ணெயில் ஊற்றி, விளக்கெண்ணெய் ஒரு 1 லிட்டருனா இந்த சாறு 1 லிட்ரு ஊற்றி காய்ச்சி எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் நம்ம சாப்பிட்டோம்னா பேதியாகும். பேதியாகிறப்ப கர்ப்பப்பையில் இருக்க புழு, நாடாப்புழு போன்ற உடலில் இருக்க கெட்ட கழிவுகள்லாம் வெளியேறிடும். அது மாதிரி கர்ப்பப்பையில் இருக்க புழு கூட குணமாகிடும். ஒரு நல்ல மருந்து அது பயன்படுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது. நிறைய மருந்துக்கு பயன்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.